Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் 13 and 14க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம TNPSC சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். இதனுடைய விளக்கம், குற்றம் தீர்த்த நன்மையை விளக்குமானால் பொய்யா சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தை பெறும். அதாவது ஒரு இடத்துல ஒரு பொய் சொன்னா அது வந்து அந்த இடத்துல ஒரு நன்மையை விளைவிக்குது அப்படின்னா அந்த பொய் கூட வாய்மையாதான் கருதப்படும் அப்படிங்கறதான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். Ramsar sites in India. இப்போ ரீசெண்டா இந்தியால ஒரு 2 நியூ ராம்சார் சைட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால டோட்டலா இந்தியால எத்தனை ராம்சார் சைட்ஸ் இருக்கு அப்படின்னா 82 ராம்சார் சைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ரீசெண்டா ஆட் பண்ணது என்ன அப்படின்னா நாகி அண்ட் நக்டி, இது ரெண்டுமே வந்து பீகார்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு கேட்டகரியில தமிழ்நாட்டுல வந்து 16 இருக்குது. இதெல்லாம் வந்து இதுதான் இந்தியாலேயே எந்த ஸ்டேட்ல அதிகமான ராம்சார் சைட்ஸ் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா அது தமிழ்நாட்டுல தான். ஸோ நம்ம இதை பத்தி ராம்சார் சைட்ஸ் ரிலேட்டடா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம February 2 1971ல இந்த ராம்சார் கன்வென்ஷன் அப்படிங்கறத கையெழுத்திடப்பட்டிருக்கும். அதனால இந்த February 2 வந்து நம்ம வேர்ல்டு வெட்லேண்ட்ஸ் டே, அதாவது உலக ஈரநில நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது அந்த நாளை வந்து அனுசரிக்கிறோம். நெக்ஸ்ட் பிலிமோன் யாங். பிலிமோன் யாங் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 79th UN general அசம்பிளியோட பிரசிடென்டா வந்து இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next Bill Gates. Bill Gates அவர்கள் வந்து ஒரு மெமோர் எழுதியிருப்பாங்க, ஒரு புக் எழுதியிருப்பாங்க. அந்த புக்குடைய பெயர் என்ன அப்படின்னா சோர்ஸ் கோட் my beginnings அப்படிங்கிறதுன்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் பிரிக்ஸ். பிரிக்ஸோடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் எங்க நடக்கும் அப்படின்னா ரஷ்யால நடக்கும். இந்த 2024ல இந்த பிரிக்ஸ் மீட்டிங்கை வந்து ஹோஸ்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரி எந்த கண்ட்ரி அப்படின்னா ரஷ்யா தான். ஸோ அதனால அங்கதான் ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கும் நடக்குது. ஸோ இந்த பிரிக்ஸோடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது அப்படின்னா ஷாங்காயில வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வெள்ளையன் சுப்பையா. இந்த வெள்ளையன் சுப்பையா அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா world entrepreneur of the year 2024 award வந்து யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா வெள்ளையன் சுப்பையா அவர்கள் வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். QUANTUM SCIENCE AND TECHNOLOGY. அதாவது யூஎன் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 2025 international year of quantum science and technology அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு டேட்டா தான். என்ன எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2025 யூஎன் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா international year of quantum science and technology அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா இப்போ வந்து இந்த குவாண்டம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எல்லாம் வந்து பீக்ல இருக்குது. ஸோ அதுதான் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப டாமினண்டா இருக்கு. ஸோ அதனால அடுத்த வருஷம் 2025 international year of quantum science and technology அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம 2024க்கு வருவோம். 2024 வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் கேமலிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2024 என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் கேமலிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூஎன் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் 2024 இந்தியன் ஆர்மி வந்து எப்படி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா year of technology absorption அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஆர்மி வந்து 2024 வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ 2025 அப்படிங்கிறத international year of quantum science and technology அப்படின்னு யூஎன் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. 2024 இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் கேமலிட்ஸ் அப்படின்னு யூஎன் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே 2024 நம்ம இந்தியன் ஆர்மி என்னன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா டெக்னாலஜி அதாவது இயர் ஆஃப் டெக்னாலஜி அப்சார்ப்ஷன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் AIR LORA missile. இந்த AIR LORA அப்படின்றது யாருடைய மிசைல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இஸ்ரேல். இது வந்து டைரக்ட் ஒன் லைனர் தான், இது வந்து நம்ம டீப்பா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ AIR LORA missile அப்படிங்கிறது யாருடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய மிசைல் தான் வந்து இந்த AIR LORA அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் INDIA'S GDP 2025க்கான, அதாவது ஃபினான்ஷியல் இயர் ஆஃப் 2025க்கான ஜிடிபியை வந்து யாரு ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா 6.6% இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய GDP financial year of 2025ல 6.6 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next global gender gap index, உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடு. இதை வந்து ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் தான் வந்து இது ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதன்படி பாக்குறப்போ யாரு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்லாந்து தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க. அதுல இந்தியாவுடைய பிளேஸ் என்ன அப்படின்னா இந்தியா வந்து 129th பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த எதை பேஸ் பண்ணி இந்த குளோபல் எந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி இந்த குளோபல் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸை வந்து இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னா எக்கனாமிக் பார்ட்டிசிபேஷன் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது இப்ப மேல் இருக்காங்க ஃபீமேல் இருக்காங்கன்னா அவங்களுடைய எக்கனாமிக் பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்கு, மேலுக்கு எப்படி இருக்கு ஃபீமேலுக்கு எப்படி இருக்கு, அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஹெல்த் அண்ட் சர்வைவல் எப்படி இருக்கு, அவங்க எஜுகேஷன் வந்து எப்படி இருக்கு, மேல் அதிகமா படிக்கிறாங்களா ஃபீமேல் அதிகமா படிக்கிறாங்களா, அந்த படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் யாருக்கு அதிகமா கிடைக்குது, அண்ட் then political empowerment, யாருக்கு வந்து அதிகமான பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் இருக்கு, விமன் வந்து அதிகமா பொலிட்டிக்கல் இருக்காங்களா மென் வந்து அதிகமா பொலிட்டிக்கல் இருக்காங்களா. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த குளோபல் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யாரு அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் வந்து, இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா WEF சொல்லுவாங்க. வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அதன்படி பாக்குறப்போ இந்தியா 129th ரேங்க்ல இருக்காங்க. இதுல டாப் ரேங்க்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஐஸ்லாண்ட் வந்து இதுல டாப் ரேங்க்ல இருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் UPENDRA DIVETI. UPENDRA DIVETI அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மி சீஃபா வந்து இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அதனால இவங்க நியூஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். Quantum science and technology. UN வந்து 2025 international year of quantum science and technology அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடா நம்ம ப்ரீவியஸா பார்த்த கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து நம்ம ரீகால் பண்ணணும் அப்படின்னா 2024 யூஎன் வந்து இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் கேமலிட்ஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இதே 2024 இந்தியன் ஆர்மி வந்து இயர் ஆஃப் டெக்னாலஜி அப்சார்ப்ஷன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். Next AIR LORA missile. இந்த AIR LORA missile இந்த ஏவுகணை யாருடையது அப்படின்னா இஸ்ரேலுடையது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next INDIA'S GDP. இந்தியாவோட GDP வந்து 2025க்கான ஃபினான்ஷியல் இயர்ல 6.6% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Global gender gap index. Global gender gap இண்டெக்ஸ்ல இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன அப்படின்னா 129th ranking. அதுல டாப்ல இருக்கிறது வந்து ஐஸ்லாண்டுன்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் உபேந்திர திவேதி. உபேந்திர திவேதி வந்து எதனால நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மியுடைய சீஃபா வந்து இவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.